அஸ்ஸலாமு அலைக்கும். I am Dr Rasak Jawzeek. நான் டாக்டர் ரசாக் ஜவுசிக். நான் இன்றைக்கி பேச எடுத்த டாபிக் என்னென்னா, இந்த CHINA VIRUS, HMPV virus, அதை பற்றி பேசத்தான் எடுத்தேன். எல்லாம் மிச்சம் HMPV வைரஸ்னு சொன்னால் எல்லாருமே பயப்படுறாங்க. இப்போ கொரோனா வைரஸ் மாதிரி அதுவும் ஒரு பிரச்சனையை கிளப்புமா, இல்லாட்டி பிரச்சனை லாக்டவுன் ஆகுமா அப்படிங்கிறது. முதலாக நம்ம விளங்கிக்கணும், வைரஸால் தடுமல் இருமல் காய்ச்சல் வர்றது பெஸ்ட், பரவாயில்லை. பட் பாக்டீரியா ஃபங்கஸ் அப்படி வந்தால் தான் பயங்கர பயம். அப்போ லட்சக்கணக்கில் வைரஸ் இருக்குது. அப்போ இந்த சீசனுக்கு என்ன செய்யும்? வைரஸ் தான். நம்ம சாதாரண தடுமல் இருமலும் காய்ச்சலும் வாரதே வைரஸ் தான். அப்போ அதில் HMPV வைரஸுங்கிறதும் ஒரு வைரஸ் தான். அது 20 வருஷத்துக்கு முன்னிலேருந்து நம்மளோட ஸ்ரீலங்காவில் இருக்குது, இந்தியாவில் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது. இந்த சீசன் இந்த ஜனவரி, டிசம்பர், ஜனவரி, ஃபெப்ரவரியில் இந்த வைரஸ் காய்ச்சல் தான் நமக்கு எல்லா தடுமல். இப்போ எல்லாரும் வீட்லேயும் இதை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க, இந்த தடுமல் இருமல் காய்ச்சல். அதில் HMPV வைரஸும் இருக்கும். யாரும் அதுக்கு டெஸ்ட் எல்லாம் எடுக்கிறதில்ல. அதுக்குன்னு வேறு விசேஷ மருந்தும் இல்லை. அதாவது என்ன நோய் வாய் இருக்குதோ, அதாவது தடுமல் இந்த தடுமலுக்கு, காய்ச்சல் இந்த காய்ச்சலுக்கு, மூச்சு கஷ்டமாக இருந்தால் நியூபிளைஸ் பண்ணுறது, அப்படி அந்த மருந்து தான். அதுக்குன்னு ஸ்பெஷலாக அதுக்குன்னு வேறு ஸ்பெஷல் மருந்து ஒன்றும் இல்லை, கண்டுபிடிக்கவும் இல்லை, அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கவும் இல்லை. அதுக்கு அது இது செலவுகள் போகும். அது மற்ற மாதிரி பழைய மாதிரி அந்த கொரோனா மாதிரி கிட் பட்டு டெஸ்ட் பண்ணுறதெல்லாம் இல்லை. ஸோ அது தேவையும் இல்லை. இப்போ நாம் தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம், இந்த HMPV virus இருக்குது, நேரத்தோடையிலேருந்து இருக்குது. இப்போ ஒரு புதுசாக ஒரு கதையை சொல்லி புதுசாக ஒரு டாப்பிக்கை சொன்னதால் உங்களுக்கு அதெல்லாம் பயமாயிக்குது. அதை ஒரு பெருசாக பயப்படவே தேவையில்லை, தெரியுமா? அது எப்பயும் இருக்கி, எங்களுக்கும் இருந்திக்கலாம், உங்களுக்கும் வந்திக்கலாம். இப்போ எத்தனையோ பேருக்கு இருந்து போயும் நிற்கலாம். அதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த கொரோனாவில் சொல்லுவாங்க பிறழ்வு நடந்தது, பிறழ்வு நடந்தது, அது வீரியம் அடைஞ்சது, வீரியம் அடைஞ்சது. அப்படி ஒரு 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 அரசியல் ரீதியாகவோ இல்லாட்டி ஒரு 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 சனத்தொகையில் ஒரு பிரச்சனையப்படுத்தணும், இல்லாட்டி பொருளாதார கொள்கைக்காகவோ அதை வீரியமாக்கி பிளான் பண்ணி அதை பரப்பினால் பிரச்சனைகள் வரலாம். அது ரெண்டாவது கேஸ். அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கவும் இல்லை, அப்படி ஒரு இதுவும் இல்லை. இந்த சீசனுக்கு பழமையாக பரவுற மாதிரி பரவிக்குது. சரி, இதை நாம் பெனிக்காத இல்லை. முதலாவது நாம் பயந்தாலே நம்மளோட எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிடும், அதுவே நமக்கு பிரச்சனையாயிரும், அதுவே மூச்சுத்திணறல் வரும், அதாலேயே நம்ம செத்து போக வாய்ப்பு இருக்குது. அதால் சும்மா பயப்படுறதை விட்டு போட்டு எல்லாரும் இது துறை சார்ந்த ஆட்கள் சொல்கிறத கேளுங்க. சும்மா அந்த யூடியூப்பில் அதில் இதில் குந்திக்கிட்டு இந்த வேறு வழியே இல்லாமல் உழைப்பு நடத்துகிறவங்க கதையெல்லாம் கேட்டுக்கிட்டு தேவையில்லை. எக்ஸ்பர்ட் ஆக்கள் என்ன விட எக்ஸ்பர்ட் இருப்பாங்க வைரஸில், அவங்கெல்லாம் கடைசியாக கருத்து சொல்லுவாங்க, WHO கருத்து சொல்லும். அதுக்கு பிறகு நாம் வேண்டாம் இது சம்மந்தமாக யோசிப்போம். அதாவது இது சம்மந்தமாக யோசித்து உங்களோட நேரத்தையும் காலத்தையும் வீணடிக்காமல் முதல்ல உங்களுக்கு தடுமல் இருமல் காய்ச்சல் மூச்சுத்திணறல் அதில் வராமல் எப்படி பாதுகாக்கிறேன்னு இருந்தால் இதுவும் வராமல் பாதுகாக்கப்படும். அதுக்குள்ளே தான் இதுவும் அடங்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், ஓவர் க்ரௌடட் ஏரியாக்குள்ளே போக சொல்ல மாஸ்க்கை போட்டுக்கணும். உங்களுக்கே தடுமல் இருமல் இருந்தால் அடுத்த சமுதாய நலன் கருதி, அடுத்த ஆக்கள நலன் கருதி நீங்கள் தும்முறதோ இருமுறதோ ஒரு டிஷ்யூ வச்சுக்கொள்ளுங்க, இல்லாட்டி ஒரு ஹேங்கியில் தும்முங்க இருமுங்க. உங்களோட ட்ராப்லெட்ஸை வெளியே விடாதீங்க. அப்படியான விஷயங்கள் நீங்கள் கண்ட கண்ட இடத்துல துப்பாதீங்க, கண்ட கண்ட இடத்துல இருமாதீங்க. அப்படி நீங்கள் அதை மெயின்டைன் பண்ணுங்கள். அதாவது பர்சனல் ஹைஜீன், சுய டிசிப்ளினை மெயின்டைன் பண்ணுங்கள். அதோட மற்றாக்களுக்கு பரவுறது நின்றும் உங்களுக்கு பிரச்சனையும் வராது. அதே மாதிரி இந்த குளிர்காலங்களில் வெளியே போகிறத குறைச்சி கொள்ளுங்க. பிறகு தடுமல், இருமல், காய்ச்சல் உள்ள ஆட்கள் இப்போ 3 நாள் ரெஸ்ட் எடுத்து நல்லா அழகாக மருந்தை குடித்து வெளியாக சொல்ல ஆரோக்கியமான உடல்நிலையோடு வெளியாகுங்க. ஹாய், அவ்வளோதான்.